கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் அதிசயமணி ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். இப்பொழுது நாம் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை நாம் வந்திருக்கிறோம். இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஏறக்குறைய கடைசி செய்தியாக இன்றைய செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியின் தலைப்பு என்று சொல்லப்போனால் அமைதியாக இருந்த அப்போஸ்தலன் என்று சொல்லலாம். அமைதியாக இருந்த அப்போஸ்தலன், அது யார்? அப்போஸ்தலனாகிய பவுல். சங்கடமான சூழ்நிலைகளிலே சமாதானத்தோடு வாழ்ந்த ஒரு மனுஷன். எப்படி? அப்போஸ்தலர் பத்தொன்பது இருபத்தொன்று பாருங்கள். பவுலின் ஒரு லட்சியத்தை நான் அங்கே பார்க்கலாம். அப்போஸ்தலர் பத்தொன்பது இருபத்தொன்று. இவைகள் முடிந்த பின்பு பவுல் மக்கெதோனியா அகாயா என்னும் நாடுகளில் சுற்றி நடந்து எருசலேமுக்கு போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணி கொண்டு, நான் அங்கே போன பின்பு ரோமாபுரியையும் பார்க்க வேண்டியது என்று சொல்லி தனக்கு உதவி செய்தவர்கள் இரண்டு பேராகிய தீமோத்தேயுவையும் எரஸ்துவையும் மக்கெதோனியாவுக்கு அனுப்பிவிட்டு தான் பின்னும் சில காலம் ஆசியாவிலே தங்கினான் என்று வாசிக்கிறோம்.
பவுலுக்கு ரெண்டு ஆசைகள். முக்கியமான ஆசை ரோமாபுரிக்கு போக வேண்டும். ரோமாபுரிக்கு போகிற வழியிலே எருசலேமை கடந்து செல்ல வேண்டும். எருசலேமுக்கு போய் அதற்கு பிறகு ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும். அது அவனுடைய வாழ்க்கையின் முக்கியமான லட்சியமாக இருந்தது என்று சொல்லி இந்த பகுதியிலே நான் வாசித்தோம். அங்கே போவதற்கு முன்பு தன்னுடைய நண்பர்களிலே ரெண்டு பேரை, தன் உடன் ஊழியக்காரர்களிலே ரெண்டு பேரை அனுப்பிவிட்டு தான் இன்னும் சில காலம் தங்கினான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய தலைப்பு என்ன? அமைதியான சூழ்நிலையிலே அப்போஸ்தலன், சங்கடமான சூழ்நிலைகளிலே பவுல் எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். சமாதானம் என்றால் என்ன? அமைதியா, நிம்மதியா, இளைப்பாறுதலா, ஓய்வா? பல அர்த்தங்களை நாம் பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக மூன்று நிலைமைகளிலே சமாதானம் தேவை. முதலாவதாக ஆண்டவரோடு சமாதானம் தேவை. இரண்டாவதாக அவனோடு சமாதானம் தேவை. மூன்றாவதாக அடுத்தவர்களோடு சமாதானம் தேவை. இந்த மூன்று சமாதான நிலைமைகளையும் பவுலின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். குறிப்பாக இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தின் இறுதி பகுதிகளிலே நாம் பார்க்கலாம். உன்னத தேவனோடு சமாதானம், உள்ளத்திலே சமாதானம், உறவுகளிலே சமாதானம் என்று மூன்றாக நாம் பிரித்து பார்க்கலாம். சமாதானத்தின் காரணரும் ஏக சிந்தையை விரும்புகிறவனும் ஆண்டவராகிய தெய்வம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இதற்கு முன்பு ஒரு சில வசனங்களை நாம் பார்த்து விடுவோமா? ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பாருங்கள். ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரத்திலே சமாதானத்தை பற்றிய ஒரு சிறப்பான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் அதில் மூன்றாம் நான்காம் வசனங்களை பார்க்கும் பொழுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவர் உறுதியான கன்மலை, அவரை நம்புங்கள், பூரண சமாதானம் உங்களுக்கு சொந்தம் என்று அந்த வசனங்கள் நமக்கு அறிவிப்பதாக நாம் பார்க்கிறோம். பூரண சமாதானம். சமாதானம் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழி உங்களுக்கு தெரியுமே, தெரியுமா? ஷாலோம் உங்களுக்கு தெரியும். சமாதானம் என்ற சொல்லுக்கு மூல பாஷையிலே எபிரேய மொழியிலே ஷாலோம் என்ற வார்த்தை. பூரணம் என்ற வார்த்தைக்கு மூல பாஷை என்ன தெரியுமா? அதுவும் ஷாலோம் தான். பூரண சமாதானம் என்றால் ஷாலோம் ஷாலோம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் ஷாலோம் ஷாலோமுடன் பூரண சமாதானத்துடன் அவனை காத்துக்கொள்வீர் என்று வேதம் சொல்வதாக நாம் அறிகிறோம். ஆக பூரண சமாதானத்துடன் பவுல் எப்படி வாழ்ந்தான் சில காலகட்டங்களிலே என்பதை இன்றைய நாளிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். குறிப்பாக இந்த அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே மூன்று சூழ்நிலைகள், மூன்று முக்கியமான சூழ்நிலைகள், எல்லாம் மோசமான சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலைகளிலே அப்போஸ்தலன் எப்படி அமைதியாக இருந்தான், அவனுடைய ஆழ்த்தத்துவத்தை ஆண்டவருக்குள்ளாக சமாதானத்தோடு எப்படி காத்து கொண்டான் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது சூழ்நிலை நிறைவேறா கனவுகள்.
நிறைவேறாத கனவுகள். சிலருக்கு கனவுகள் உண்டு, சிலருக்கு லட்சியங்கள் உண்டு. இதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி துடியாய் துடித்து கொண்டிருப்பார்கள். இவனுக்கு இன்னும் சில கனவுகள் நிறைவேறவில்லை. அந்த சூழ்நிலையிலே எப்படி அவன் நடந்து கொள்கிறான்? முதலாவதாக நிறைவேறாத கனவுகள், இரண்டாவதாக நெருக்கடியான சூழ்நிலைகள். நெருக்கடியான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே அவ்வப்போது வருவது உண்டு, உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. நெருக்கடியான சூழ்நிலைகளிலே சமாதானத்தோடு ஜீவிப்பது எப்படி? மூன்றாவதாக நிச்சயமற்ற எதிர்காலம். நிச்சயமற்ற எதிர்காலம். அந்த நிச்சயமில்லாத எதிர்காலத்திலே நாம் நிம்மதியாக வாழ்வது எப்படி? இந்த காரியங்களை குறித்து பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நிறைவேறாத கனவுகள், இரண்டாவதாக நெருக்கடியான சூழ்நிலைகள், மூன்றாவதாக நிச்சயமற்ற எதிர்காலம். இந்த சூழ்நிலைகளிலே அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி நடந்து கொண்டான், அவனை கர்த்தர் எப்படி காத்து கொண்டார் என்பதை குறித்து இன்றைய நாளிலே இந்த வேளையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தோராம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பத்தொன்பது. இவைகள் முடிந்த பின்பு பவுல் மக்கெதோனியா அகாயா என்னும் நாடுகளில் சுற்றி நடந்து எருசலேமுக்கு போகும்படி, முதல் திட்டம் எருசலேம், எருசலேமுக்கு போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டு தீர்மானித்து கொண்டு, நான் அங்கே போன பின்பு, எருசலேமுக்கு போன பின்பு ரோமாபுரி ரோமாபுரியும் பார்க்க வேண்டியதென்று சொல்லி தனக்கு சித்தமானவர்களை, தன்னுடைய கூட்டாளிகளை, உடன் வேலையாட்களை சீக்கிரமாக அனுப்பி வைப்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சில காலம் அவன் தங்கினான் என்று அடுத்த வசனம் சொல்கிறது. இருபத்தி ரெண்டு, தனக்கு உதவி செய்தவர்களில் ரெண்டு பேராகிய தீமோத்தேயுவையும் எரஸ்துவையும் மக்கெதோனியாவுக்கு அனுப்பிவிட்டு தான் பின்னும் சில காலம் ஆசியாவிலே தங்கினான் என்று வாசிக்கிறோம். ஏன் தங்க வேண்டும்? புறப்பட்டு செல்லலாமே, அவன் அவர்களோடு சேர்ந்து மூன்று கூட்டாளிகளாக செல்லலாமே. இல்லை, தங்கிவிட்டான் என்று சொல்லி இந்த பகுதிகளிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி தங்கிய சில காலத்திலே அவன் செய்ததென்ன என்று பார்த்தால், எல்லா ஊழியங்களையும் எபேசுவிலே முடித்துவிட்டு திரும்ப தங்க வேண்டிய காரணங்கள் என்ன? சில ஊழியங்கள் இன்னும் பாக்கி இருந்தன என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக எபேசுவிலே ஒரு வெற்றிகரமான ஊழியம். இரண்டாவதாக எபேசுவிலே யோவானுடைய சீஷர்கள் சிலரை கண்டு அவர்களை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்திய ஒரு ஊழியம். இன்னும் எட்டாவது வசனத்திலே ஒரு ஜபாலயத்திலே அவன் பண்ணிய பிரசங்கம். இன்னும் பத்தாவது வசனத்திலே திறன்னு என்னப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்திலே, இறையியல் பள்ளிக்கூடத்திலே அவன் கற்றுக் கொடுத்தது. பின்னர் தொடர்ந்து பதினோராம் வசனம் முதலாக பார்க்கும் பொழுது அவன் செய்த அற்புத ஊழியங்கள். பதினேழு வசனத்திலே அவனுடைய ஊழியங்களினாலே ஆண்டவர் மகிமைப்பட்டது. பதினெட்டாம் வசனத்திலே அநேக மந்திரவாதிகள் பாவங்களை அறிக்கையிட்டது. இன்னும் பத்தொன்பதாவது வசனத்திலே மந்திரவாதிகள் பாவங்களை அறிக்கையிட்டது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான விலை பெறக்கூடிய தங்களுடைய மந்திர புத்தகங்களை, மாந்திரீக புத்தகங்களை அவர்கள் எரித்து அழித்தது. இருபதாம் வசனத்திலே வசனம் விருத்தியடைந்து மேற்கொண்டு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. இதெல்லாம் அந்த சில காலம் தங்கினானே அந்த நாட்களிலே நடந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பவுல் அதிகமாக விளம்பரப்படுத்தப்பட்டான். அவனுடைய சாட்சி எல்லை எங்கிலும் அறியப்பட்டது. அவன் மக்கள் மத்தியிலே ரொம்ப ஃபேமஸாக, ரொம்ப பிரபலமாக அவன் மாறிவிட்டான். அவனுடைய எண்ணங்களெல்லாம், ஆண்டவரை குறித்து அவன் வைத்திருந்த ஊழிய எண்ணங்களெல்லாம் நிறைவேறின என்று சொல்லியும் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனாலும் அவன் தொடர்ந்து ஊழியங்கள் செய்ய விரும்புவதாக, தலைப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். எருசலேமுக்கு போக வேண்டும். சிலருக்கு அப்படிப்பட்ட ஆசை உண்டல்லவா? நம்மிலே சிலருக்கு எப்படி ஐயா எருசலேம் போனியா, இஸ்ரேல் டூர் என்று வைத்திருக்காங்க, போனியா என்று சொல்வார்கள் அல்லவா? அது மாதிரி அவனு எருசலேமுக்கு போக வேண்டும். ஆனால் அவனுடைய நோக்கம் வித்தியாசமாக இருக்கும். நம்முடைய ஆட்களுடைய நோக்கம் சுற்றுலா செல்வது. அவனுக்கு அப்படி இல்லை, அவனுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது. எங்கே போனாலும் சுவிசேஷம் முக்கியமான கடமையாக இருக்க வேண்டும். சுற்றுலா இதெல்லாம் வேண்டும் அல்லது வேண்டாம், அதற்கு குறைந்தபட்ச மதிப்பே கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆவியானவர் அருளப்பட்டதின் நோக்கம் சுற்றி பார்ப்பதற்காக அல்ல, சுவிசேஷம் சொல்லுவதற்காக. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். காட்சி பொருளாக இருப்பதற்காக அல்ல, காட்சிகளை கண்டுகளிப்பதற்காக அல்ல, சாட்சிகளாக ஜீவிப்பதற்காக ஆவியானவர் நமக்கு அருளப்படுகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பவுலின் எண்ணம் முதலாவதாக எருசலேம், அதற்கு பிறகு ரோமாபுரி. அவனுடைய வாழ்க்கையின் லட்சிய ஊர்கள். உங்களுடைய வாழ்க்கையில லட்சியம் உண்டா? ஏதாவது கனவுகள் உண்டா? இதையெல்லாம் பார்க்க வேண்டும் ஐயா, இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் ஐயா, இதையெல்லாம் படிக்க வேண்டும் ஐயா, இதையெல்லாம் செய்ய வேண்டும் ஐயா. உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது லட்சியங்கள் உண்டா? டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், லாயராக வேண்டும், லட்சியங்கள் உண்டா? பாஸ்டராக வேண்டும், மிஷனரியாக வேண்டும், பிரபலமான ஒரு பிரசங்கியாக மாற வேண்டும் என்ற லட்சியங்கள் உண்டா? அமெரிக்கா போக வேண்டும், ஆஸ்திரேலியா போக வேண்டும், சீனா போக வேண்டும், ஹாங்காங் செல்ல வேண்டும், சிங்கப்பூரை பார்த்தே ஆக வேண்டும், இப்படிப்பட்ட லட்சியங்கள் உண்டா? ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும், மந்திரியாக வேண்டும், இப்படிப்பட்ட லட்சியங்கள் உண்டா? லட்சியங்கள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் அந்த லட்சியங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி அமைய வேண்டும். ஒரு காலத்திலே கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய லட்சியம் எவ்வாறு இருந்தது தெரியுமா? அந்த லட்சியம் நிறைவேறவே இல்லை. அதற்காக ஆண்டவரை மிகவும் நான் ஸ்துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். என்ன லட்சியம் என்று கேட்கிறீர்களா? என்ன லட்சியம் என்றால், பாலச்சந்தர், பாரதி ராஜா, பால்ராஜ் என்று வர வேண்டும். அதற்கு பதில் பால்ராஜுக்கு பதிலாக பாக்கியராஜ் வந்தார் என்று சொல்லி என்னுடைய சாட்சியை நான் ஆரம்பிப்பேன். ஆக ஒரு காலத்தில் வித்தியாசமான உலக பிரகாரமான லட்சியம் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் என்னை ஒரு சுவிசேஷகனாக, ஒரு போதகராக, ஒரு வேத ஆசிரியராக, அது மட்டுமல்ல உங்களுக்கு முன்பாக ஒரு சாட்சியாக ஆண்டவர் நிறுத்தி இருக்கிறார். எது பெருசு? இதுதான் பெருசு. முந்தின லட்சியம் அனித்தியமானது, பிரயோஜனம் இல்லாதது. இந்த லட்சியம் நித்தியமானது, ஆண்டவருக்கு மகிமை கொண்டு வருவது. அந்த லட்சியத்தோடு இன்றைய நாட்களிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பவுலுக்கு என்ன லட்சியம்? முதலாவதாக எருசலேம், இரண்டாவதாக ரோமாபுரி. எதற்காக ரோமாபுரி? அங்கேதான் சீசர் வாழ்கிறார், அங்கேதான் ராயன் வாழ்கிறார், அங்கேதான் சக்கரவர்த்தி வாழ்கிறார். அங்கே போனால் அவர் சந்திப்பதற்கு ஒருவேளை சந்தர்ப்பம் கிடைக்கலாம், அவருக்கு சுவிசேஷம் சொல்லலாம், அவருடைய ஆதரவிலே அவருடைய ஒத்துழைப்பிலே இன்னும் அநேகரை கிறிஸ்துக்குள்ளாக வழி நடத்தலாம். ரோமாபுரியை சுற்றி பார்க்கலாம், அதல்ல, சக்கரவர்த்தியை பார்க்க வேண்டும், அவர் மூலமாக பல ஆட்களை கிறிஸ்துக்குள்ளாக சம்பாதிக்க வேண்டும். இது அவனுடைய லட்சியமாக இருந்தது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த லட்சியத்தோடு அவன் புறப்பட ஆயத்தமாக இருக்கும் பொழுதுதான் அந்த அசம்பாவிதம் நடந்தது. என்ன நடந்தது? மேலான லட்சியத்தோடு, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் லட்சியத்தோடு தன்னுடைய வாழ்க்கையிலே தெய்வத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய இருதயத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழும் பொழுதுதான் நடக்கக்கூடாதது நடந்தது என்று சொல்லி இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நான் பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்கள், அப்போஸ்தலர் பத்தொன்பது இருபத்தி மூன்று. அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து, எந்த மார்க்கம்? கிறிஸ்தவ மார்க்கம், விசுவாசிகளின் மார்க்கம். இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலகம் உண்டாயிற்று. பெரிய கலகம். எல்லாரடி புறப்பட்டு போவதற்கு ஆயத்தம், நண்பர்களை வேறே அனுப்பிவிட்டான். இன்னும் ஆயத்தத்தோடு துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது கலகம் ஏற்பட்டது, தடை ஏற்பட்டது. நிறைவேறாத கனவாக போய்விடுமோ என்ற நிச்சயமில்லாத ஒரு சூழ்நிலை. என்ன கனவு? ரோமாபுரிக்கு போக வேண்டும், நிறைவேறுமா தெரியாது. மீண்டும் அந்த வசனம் இருபத்தி மூன்று. அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலகம் உண்டாயிற்று. எப்படி என்றால், திமேத்ரியு என்னும் பேர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து ட்ரிங்க்லெட்ஸ் தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்துக் கொண்டிருந்தான். இவர்களையும் இப்படிப்பட்ட தொழில் செய்கிற மற்ற வேலையாட்களையும் அவன் கூடி வரச் செய்து, மனுஷர்களே, இந்த தொழிலினால் நமக்கு நல்ல பிழைப்பு உண்டாயிருக்கிறது என்று அறிவீர்கள். இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்ல என்று இந்த பவுல் இந்த பவுல் காத்திருக்கும் பவுல், ரோமாபுரிக்கு போக ஆயத்தப்பட்டிருக்கக்கூடிய பவுல், அவனை பற்றி தானே குற்றச்சாட்டு. இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல, கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள். அப்ப என்ன செய்யணும்? அடுத்த வசனம் இருபத்தி ஏழு, இதனால் நம்முடைய தொழில் அற்றுப்போகும்படியான அபாயம் நேரிட்டிருக்கிறதும் அல்லாமல் மகாதேவியாகிய தியானாளுடைய கோவில் எண்ணமற்று போகிறது என்றும் ஆசியா முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவாயிருக்கிறது என்றான் என்று சொல்கிறார். நம்முடைய தொழிலும் போச்சு, நம்முடைய தெய்வமும் போச்சு, எல்லாத்தையும் இழந்து போகக்கூடிய அளவில் நாம் விளங்குகிறோம். இதற்கு அடிப்படை காரணம் யாரு? அப்போஸ்தலனாகிய பவுல். தீர்த்துருவோமா? கூட்டம் கூட்டுவதாக பார்க்கிறோம். கனவு என்னாச்சு? என்ன கனவு? ரோமாபுரிக்கு பவுல் போகக்கூடிய கனவு அப்படி இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. நடக்குமா நடக்காதா? இங்க பெரிய கலகம் வந்து போச்சே. இருபத்தி எட்டு, அவர்கள் இதை கேட்டு கோபத்தால் நிறைந்து எபேசியருடைய தியானாளே பெரியவள் என்று சத்தமிட்டார்கள். பட்டணம் முழுவதும் கலகத்தினால் நிறைந்து பவுலுக்கு வழித்துணையாய் வந்த மக்கெதோனியராகிய காயுவையும் அரிஸ்தர்க்குவையும் அவர்கள் இழுத்துக்கொண்டு ஒருமனப்பட்டு அரங்க சாலைக்குள் பாய்ந்தோடினார்கள் என்று வாசிக்கிறோம். ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க, பவுலை பிடிக்க முடியல, எங்கேயோ மறைந்திருக்கிறான் அல்லது மறைக்கப்பட்டிருக்கிறான். ரெண்டு பேரை பிடிச்சு அரங்க சாலைக்கு கொண்டு போயிட்டாங்க. பெரிய அரங்க சாலை, கொலசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் அங்கே கூடியிருப்பார்கள். பெரிய ஆடியன்ஸ் அங்கே தங்க முடியும். ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் கத்திக்கிட்டு இருக்காங்க, தியானாளே பெரியவள், தியானாளே பெரியவள், யூபித்தர்ல இருந்து கீழே விழுந்த தெய்வம், அவளுக்காக கோயில் கட்டியிருக்கிறார்கள் என்பது அந்த காலத்து நம்பிக்கையின் மரபாக இருந்தது. முப்பதாம் வசனம், பவுல் கூட்டத்துக்குள்ளே போக மனதாய் இருந்த போது சீஷர்கள் அவனை போக விடவில்லை. உள்ள போனா நொறுக்கிடுவாங்க, போக விடவில்லை. ஆனால் பவுல் கூட்டத்துக்குள்ளே போக மனதாய் இருந்தான். எதற்கு மனதாய் இருந்தான்? ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்களே, ரெண்டு பேரை பிடித்து கொண்டாங்களே, காயுவையும் அரிஸ்தர்க்குவையும் அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும். ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க, கூட்டத்துக்குள்ள போனா ஒருவேளை ஆண்டவரை பற்றி அறிவிப்பதற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும். நல்ல நோக்கங்கள். இந்த நோக்கத்தோடு கூட்டத்தோட பாய்கிறான். என்ன அர்த்தம்? சமாதானம், அமைதி. என்ன பெருங்கூட்டமும் அவனுடைய இருதயத்தை பாதிக்கவே இல்லை. பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறதே. அந்த சொல்லின் அடிப்படையிலே அமைதியாக ஆழமான சமாதானத்துடன் பவுல் இருப்பதாக அவனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் பூரண சமாதானத்துடன் அவனை காத்துக்கொள்வீர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. அந்த பூரண சமாதானம் அவனுடைய இருதயத்திலே பொங்கி வழிவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சமாதானத்தோடு அமைதியோடு இளைப்பாறுதலோடு நாம் தரித்திருக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிறைவேறாத கனவுகள் மத்தியிலே முதலாவதாக சில காலம் தங்கினானே, அந்த சில காலத்திலே பல ஊழியங்களை அவன் செய்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கனவு நிறைவேற வேண்டும்.
அதற்கு காத்திருக்க வேண்டும். எப்ப நிறைவேறும், எப்ப நிறைவேறும் என்று சொல்லி பகல் கனவு கண்டு கொண்டிருக்காமல் நிறைவேறா கனவுகள் நிகழும் வரை கர்த்தருக்கு சித்தமானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறு என்ன சொல்கிறது? அங்கே பார்க்கும் பொழுது எபிரேயர் பத்து முப்பத்தாறு பாருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தம், தேவனுடைய சித்தம், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து, சரி, வாக்கு தத்தம், இரண்டாவதாக வாக்கு தத்தம், வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு மூணாவது பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்யணும், வாக்கு தத்தம் நிறைவேறும், கனவுகள் நிறைவேறும். அதுவரை நீங்கள் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து என்னையா பண்ண? தேவ சித்தங்களை செய்ய வேண்டும், சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், சத்தியத்தை அறிவிக்க வேண்டும், சமரசம் பண்ண வேண்டும். யாரிடத்தில் ஒற்றுமை இல்லையோ, யாரிடமாவது ஒப்புரவில்லையோ அவர்களிடத்தில் ஒப்புரவாக வேண்டும். யாரையும் இன்னும் மன்னிக்கவில்லையோ போய் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும், அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சில காலத்திலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது நிறைவேறும் வரை, நிறைவேறா கனவுகள் நிறைவேறும் வரை தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு நாள்? சில காலம் என்று சொல்லி பவுலின் வாழ்க்கையிலிருந்து நாம் தெளிவாக கற்றுக்கொள்கிறோம். ஆக நிறைவேறா கனவுகள் மத்தியிலே நிலைவரமான உண்மையோடு ஜீவிக்க வேண்டும். ஆண்டவர் சித்தமான காரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது சூழ்நிலை. முதலாவதாக நிறைவேறாத கனவுகள், இரண்டாவதாக நெருக்கடியான சூழ்நிலைகள். நெருக்கடி. இப்பொழுது பவுலையும் அவர்கள் பிடிக்க போவதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ரொம்ப நெருக்கடி. ரெண்டு பேரை ஏற்கனவே அவர்கள் தள்ளி கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு, கூட்டத்தில் அமளி உண்டாகி சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக பேசினார்கள். தாங்கள் கூடி வந்த காரணம் இன்னதென்று அநேகருக்கு தெரியாதிருந்தது. அப்பொழுது யூதர்கள் அலெக்சாந்தர் என்பவனை முன்னிற்க தள்ளுகையில் கூட்டத்தில் சிலர் அவனை முன்னை இழுத்து விட்டார்கள். அலெக்சாந்தர் கையமர்த்தி ஜனங்களுக்கு உத்தரவு சொல்ல மனதாயிருந்தான். அவர்களுக்கு தேவை பவுல் அல்லவா? இந்த அலெக்சாண்டர் என்ன சொல்லுவான்? ஒன்னு சொல்ல முடியாதே. முப்பத்தி நாலாம் வசனம், அவன் யூதன் என்று அவர்கள் அறிந்த போது எபேசியருடைய தியானாளே பெரியவள் என்று ரெண்டு மணி நேரம் அளவும் எல்லாரும் ஏகமாய் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள். ரெண்டு மணி நேரம் தியானாளே பெரியவள், தியானாளே பெரியவள், ஊரே கேட்டது, உலகமே கேட்கக்கூடிய அளவிலே அரங்கம் அதிர்ந்தது அவர்களுடைய குரலினாலே. பயங்கரமான குரல். இங்கே அலெக்சாந்தரை அவர்கள் பேச விடவில்லை என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம்.
என்ன காரணம்? தொழில் போயிற்று இந்த பவுலால். சின்ன சின்ன கோயில்களை, தியானாளுடைய கோயில்களை நம்ம ஊர்லெல்லாம் இந்த தாஜ்மஹாலை சின்ன சின்ன பொம்மைகளாக விற்பார்களே, அதே போல வெள்ளியிலே செய்து அவர்கள் விற்று கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் கைவேலைகளிலே வாசம் பண்ணுகிறதில்லை என்று பவுல் அறிவித்த உடனே வியாபாரம் நஷ்டப்பட்டு போயிற்று. யாரும் அந்த சிறிய கோயில்களை வாங்குவதாக இல்லை. ஏனென்றால் அந்த சிறிய கோயில் என்பது விக்கிரக ஆராதனையையும் விபசாரத்தையும் ப்ரமோட் பண்ணி கொண்டிருந்தது, உற்பத்தி செய்து கொண்டிருந்தது, பிரபலப்படுத்திக் கொண்டிருந்தது, எல்லாருக்கும் அதை விளம்பரப்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த விளம்பரம் போச்சு, அவர்களுக்கு வரக்கூடிய விலைக்கரையமும் போச்சு. எல்லாம் போனதுனாலே பவுலை அவர்கள் கொல்லுவதற்கு ஆயத்தப்பட்டதாக, பிரயாசப்பட்டதாக பார்க்கிறோம். பவுலுக்கு சமாதானம், என்ன சூழ்நிலையிலும் பவுலுக்கு சமாதானம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருந்தார், ஏற்கனவே அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். எப்படி? நீ எருசலேமுக்கு போவாய், நீ ரோமாபுரிக்கு போவாய், அங்கெல்லாம் நீ எனக்கு சாட்சியா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவனுக்கு சொல்லி இருந்தார். அதையெல்லாம் மனதில் வைத்து தரித்திருப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். என் ஆண்டவர் சொல்லிவிட்டார், நான் எருசலேமுக்கு போவேன், நான் ரோமாபுரிக்கு போவேன், அந்த வாக்கை நினைவுகூர்ந்து இந்த கூட்டம் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று விசுவாசத்திலே தரித்திருந்ததாக அவனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மொத்தத்திலே God is in control. My security is with the Lord God, Lord Jesus. தேவன் எல்லாரையும் எல்லாவற்றையும் ஆள்கிறார். என்னுடைய பாதுகாப்பு கிறிஸ்துவிலே இருக்கிறது என்று கருதி அமைதியாக சமாதானத்தோடு அவன் விளங்கினதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது நிறைவேறாத கனவுகள், இரண்டாவதாக நெருக்கடியான சூழ்நிலைகள், மூன்றாவதாக அவனை குறித்து பார்க்கும் பொழுது நிச்சயமில்லாத எதிர்காலம், என்ன ஆக போகிறதோ, கூட்டத்துக்குள்ளே போக விரும்புகிறேனே, கிழித்தெறிந்து விடுவார்களே, என்னுடைய எதிர்காலம் என்னாச்சு, என்னுடைய ஊழியம் என்னாச்சு, என் வாழ்க்கை என்னாச்சு, எருசலேம் போவது என்னாச்சு, ரோமாபுரி என்னாச்சு, குழம்பிக் கொண்டிருந்த சூழ்நிலையிலே ஒரு மனுஷன் எழும்புகிறான். அவன் அமைச்சன் அல்ல, அவன் அதிகாரி அல்ல, சாதாரணமான ஒரு ஆள் அவன். அவன் ஒரு தேசாதிபதி அல்ல, அவன் தேசத்து ராஜா அல்ல, அவன் சக்கரவர்த்தியும் அல்ல, சின்ன ஆள், அற்பமான ஒரு ஆள் என்று சொல்லி அவனை குறித்து பார்க்கிறோம். எங்கே பார்க்கிறோம்? அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது முப்பத்தி ஐந்தாம் வசனம், பட்டணத்து சம்பிரதியானவன் ஜனங்களை அமர்த்தி. சம்பிரதினா யாரு? சாதாரணமான ஒரு டவுன் கிளார்க், அரசாங்க அலுவலகத்திலே வேலை செய்யக்கூடிய ஒரு குமஸ்தா, அவன்தான் சம்பிரதியானவன். சாதாரண குமஸ்தா, ஒரு கிளார்க்கு. எபேசியரே, எபேசியருடைய பட்டணம் மகாதேவியாகிய தியானாளுக்கும் வானத்திலிருந்து விழுந்த சிலைக்கும் கோவில் பரிசாரதியாய் இருக்கிறதை அறியாதவன் உண்டோ? இது எதிர் பேசப்படாத காரியமாகையால் நீங்கள் ஒன்றும் பதறி செய்யாமல் அமர்ந்திருக்க வேண்டும், அமைதியாக இருங்கள், ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்று சொல்லிவிட்டு, இந்த மனுஷரை இங்கே கொண்டு வந்தீர்கள், இவர்கள் கோவில் கொள்ளைக்காரரும் அல்ல, உங்கள் தேவியை தூஷிக்கிறவர்களும் அல்ல, திமேத்ரியுக்கும், அவன் தானே ஆரம்பிச்சது, திமேத்ரியுக்கும் அவனை சேர்ந்த தொழிலாளிகளுக்கும் ஒருவன் மேல் ஒரு காரியம் உண்டாயிருந்தால் நியாயம் விசாரிக்கிற நாட்கள் உண்டு, தேசாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஒருவர் பேரில் ஒருவர் வழக்காடி கொள்ளட்டும். நீங்கள் வேற யாதொரு காரியத்தை குறித்து விசாரிக்க வேண்டியதானால் அது நியாய சங்கத்திலே, கோர்ட்டு நியாய சங்கத்திலே தீர்க்கப்படும். இன்றைக்கு உண்டான கலகத்தை குறித்து நாம் உத்தரவு சொல்லுகிறதற்கு ஏது இல்லாதபடியால் இந்த கலகத்தை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படும் போது குற்றவாளிகள் ஆகிறதற்கு ஏதுவாய் இருப்போமே என்று சொல்லி பின்பு கூட்டத்தை அனுப்பிவிட்டான். அனுப்புறது யாரு? பீரங்கியா, பெரிய வெடிமருந்தா, துப்பாக்கிகளா, போர்ச்சவர்களா, சாதாரண குமஸ்தா சொல்லி அனுப்பிவிட்டான். ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் அகன்று போகிறார்கள். பவுல் நிச்சயமாக நிம்மதியாக அமைதியாக இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட பிரச்சனையான சூழ்நிலைகள் வரும் பொழுது, கலகங்கள் நம்மை குறித்தோ நம்மை எதிர்த்தோ வரும் பொழுது கர்த்தரை அண்டிக் கொள்ளுவோம். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். நிறைவேறா கனவுகள் மத்தியிலே ஆண்டோட சித்தத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருப்போம். நெருக்கடியான சூழ்நிலைகளிலே அவரை அண்டிக் கொள்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே, அவரை அண்டிக் கொள்வோம். நிச்சயமற்ற எதிர்காலத்திலே நம்முடைய எதிர்காலமே இயேசு என்று அறிந்து அவரே நம்முடைய வருமானம், அவரே நம்முடைய வருங்காலம், நம்முடைய காலங்கள் அவர் கையில இருக்கிறது என்று சொல்லி அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருப்போம். யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வசனத்திற்கேற்ப, வாக்கு தத்தத்திற்கேற்ப ஆண்டவரை வழிபட்டு, ஆண்டவரை விசுவாசித்து, ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களிலே நம்பிக்கை வைத்து வாழ கடவோம். அப்படி இருக்கும் பொழுது சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, ஆறுதல், ஓய்வு, இளைப்பாறுதல் எல்லாமே நமக்கும் சொந்தமாக இருக்கும். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் நீர் எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறாத சில கனவுகள், லட்சியங்களின் சூழ்நிலைகளிலே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தரித்திருந்து நாங்கள் எந்த விதமான சுய முயற்சிகளிலோ குறுக்கு வழிகளிலோ நாங்கள் ஈடுபடாமல் உம்மை பற்றி பிடித்து வாழத்தக்கதாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நெருக்கடியான சூழ்நிலைகளிலே நீரே எங்களுக்கு தஞ்சம் என்று கருதி விசுவாசித்து உம்முடைய பலத்த கரத்தின் கீழே நாங்கள் அடங்கியிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமில்லாத எதிர்காலத்திலே எங்களுடைய எதிர்காலமே நீர்தான் என்று கருதி உமக்குள்ளாக நாங்கள் மறைந்து வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும். நீர் எங்களுடைய அடைக்கலம், நீர் எங்களுடைய ஆளுநர். எனவே உம்முடைய ஆளுகைக்குள்ளாக எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மை மகிழ்ச்சிப்படுத்தி உமக்காக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து முன்னேறி செல்ல கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.